நேபாளத்தில் பதற்றம், இந்தியா நேபாள எல்லை உயர் எச்சரிக்கை. நேபாளத்தில் எழுந்த கலவரம் நேரடியாக இந்திய எல்லையையும் பாதிச்சிருக்கு. Welcome to Arima Media. நேபாள எல்லை முழுக்க ஆயிரத்து எழுநூற்று ஐம்பத்து ஒன்று கிலோமீட்டர் நீளமா இருக்கிறது. இந்த எல்லையில் இப்போ எஸ்எஸ்பி பாதுகாப்பை மிக கடுமையா அதிகரிச்சிருக்கு. குறிப்பா உத்தரப்பிரதேசம், பீகார் பகுதிகளில் உள்ள எல்லை சோதனை சாவடிகள் முழுமையான ஹை அலர்ட் நிலையில் இருக்குது. இரண்டாயிரத்து பதினைந்தில் நடந்த போராட்டத்தால வியாபாரமும் மக்களின் இயல்பான இயக்கமும் எப்படி பாதிக்கப்பட்டதுன்னு நமக்கெல்லாம் தெரியும். அதே நிலைமை மீண்டும் ஏற்படக்கூடும் அபாயம் இருக்குது. அதனால உளவுத்துறையும் எல்லை பாதுகாப்புத்துறையும் நெருக்கடியான கண்காணிப்புல இருக்காங்க. பீகாரினுடைய மோத்திஹாரி மாவட்டத்தில் உள்ள Rakol எல்லை சோதனை சாவடி, இது இந்தியா நேபாளத்தை இணைக்கும் முக்கியமான பாலம். இந்த பாலம் வழியாக தினசரி ஆயிரக்கணக்கான மக்கள் இரு நாடுகளுக்கும் போய் வந்து கொண்டிருப்பாங்க. எப்போதும் நெரிசல், போக்குவரத்து நெருக்கடி அதான் வழக்கம். ஆனா இப்போ அந்த வழக்கம் மாறிவிட்டது. இந்திய பக்கம் எஸ்எஸ்பி, நேபாள பக்கம் நேபாள இராணுவம் இருவருமே பாதுகாப்பை கைப்பற்றி இருக்காங்க. யாரையும் அனுமதி அளிக்கிறது கிடையாது. வாகனங்களோ நடந்து செல்பவர்களோ யாரும் எல்லையை கடக்க முடியல. இந்த பக்கம் எஸ்எஸ்பிவும் மாவட்ட காவல்துறையும் சேர்ந்து இருபத்து நான்கு மணி நேரமும் கண்காணிப்பில் இருக்காங்க. எல்லை முழுக்க வந்து கடுமையாக நடந்து கொண்டு இருக்கு. இந்த நிலைமையில ஒரு சிறுமியை சுற்றி ஒரு உணர்ச்சி கலந்த சம்பவமும் நடந்துச்சு. அவள் நேபாள பக்கம் இருந்துட்டு இந்தியா பக்கம் காலையில கோச்சிங் கிளாஸ் போக வந்திருந்தாள். நேபாள போலீஸும் இந்திய எஸ்எஸ்பியும் காலை நேரத்தில் அவளை வர அனுமதிச்சாங்க. ஆனால் கிளாஸ் முடிச்சுக்கிட்டு திரும்ப நேபாளத்துக்கு போக முயற்சிச்சப்போ அவளை அனுமதிக்கலை. அவளுடைய பெற்றோர் நேபாள பக்கம் சிக்கி கொண்டிருக்கிறார்கள், அவள் இந்திய பக்கம் சிக்கி கொண்டிருக்காங்க. இது மாதிரி சம்பவங்கள் எல்லாம் எல்லை பகுதியில் நாள்தோறும் உருவாகிற நிலைமை. நேபாளத்தில் உள்ள கலவரம் அங்க மட்டுமில்ல, இந்தியாவையும் நேரடியாக பாதிக்கிற மாதிரி மாறிக்கொண்டிருக்குது. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.